என் பெயர் சுவாதி. எனக்கு 24 வயது ஆகிறது. நான் கல்லூரியில் ஐடி பிரிவில் படித்து வருகிறேன். என் வீட்டில் என் அப்பா, அம்மா மற்றும் நான் மட்டும்தான். எங்கள் வீட்டில் பெரிய அளவில் வசதி இல்லாவிட்டாலும் ஓரளவு குடும்பத்தை சமாளிக்கும் அளவு என் அப்பா சம்பாதித்து வந்தார். இதை வைத்து நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். என்னையும் சந்தோஷமாக பார்த்து கொண்டு நான் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுப்பார். அதே போல என்னை இவ்வளவு தூரம் பணம் கட்டி படிக்கவும் வைத்தார். நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது என்னுடன் ஆகாஷ் என்ற ஒருவன் படித்தான். அவன் என்னுடன் நன்றாக பழகியும் வந்தான். ஆரம்பத்தில் நண்பர்களாக இருந்த நாங்கள் நாட்கள் போக போக மிகவும் நெருக்கமாகி ஒரு கட்டத்தில் இருவரும் காதலிக்க ஆரம்பித்தோம். இப்படி நான் 2ஆம் ஆண்டு படிக்கும் பொழுது ஆரம்பித்த காதல் 4 ஆண்டுகள் முடியும் வரை சென்றது. கல்லூரியும் முடியும் நிலையில் இதை பற்றி நாம் வீட்டில் பேசியே ஆக வேண்டும் என இருவரும் முடிவு செய்தோம். எங்கள் வீட்டில் எனக்கு செல்லம் கொடுத்த காரணத்தால் காதலுக்கு வீட்டிலும் பெரிதாக எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் ஆகாஷ் வீட்டில் இதை பற்றி இப்பொழுது நான் ஏதும் பேச முடியாது என சொல்லிவிட்டான். பிறகு அவன் வேலைக்கும் செல்ல ஆரம்பித்து விட்டான். இப்படி இருக்க ஆகாஷ் வேலைக்கு சென்று நன்றாக சம்பாதிக்கவும் ஆரம்பித்தான். பிறகு படிப்படியாக அவனது வீட்டில் தன் காதலை பற்றி பேச அவர்கள் ஆகாஷின் காதலுக்கு மறுப்பு தெரிவித்தனர். ஏனென்றால் நான் குடும்ப பெண் போன்று அல்லாமல் மாடர்னாக இருக்க வேண்டும் என்று நினைப்பேன். என்னுடைய உடை மற்றும் நான் இருக்கும் கலாச்சாரத்தை பார்த்துவிட்டு அவர்கள் இந்த பெண்ணை நீ திருமணம் செய்யக்கூடாது என மறுப்பும் தெரிவித்தனர். ஒரு கட்டத்தில் ஆகாஷ் என்னை பிரிய முடியாமல் நாம் இருவரும் வீட்டு சம்மதம் இல்லாமலேயே திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவு எடுத்தான். நானும் சரி என ஒத்துக்கொண்டு எங்கள் வீட்டின் மூலம் நாங்கள் பெரிய அளவில் யாரையும் அழைக்காமல் திருமணத்தை சாதாரணமாக முடித்தோம். ஆகாஷ் அவர்கள் வீட்டில் திருமணத்திற்கு சொல்லியும் யாரும் எங்கள் திருமணத்தை வந்து எட்டிக்கூட பார்க்கவில்லை. பிறகு நானும் என் கணவன் ஆகாஷும் எங்கள் வீட்டில்தான் சில நாட்கள் வசித்து வந்தோம். எங்கள் குடும்பத்தில் திருமணம் செய்ய நடந்த பிரச்சனையில் ஆகாஷின் வேலையும் போனது. அவன் எங்கள் வீட்டில் சில வருடம் சும்மாதான் இருந்தான். இதனால் எங்கள் வீட்டில் எனது அப்பாவும் அம்மாவும் மாப்பிள்ளை எத்தனை நாள்தான் இப்படி இங்கேயே இருப்பார், அவரை கொஞ்சம் வேலைக்கு போகச் சொல்லுமா என்று கூறினார். நானும் இதை என் கணவனிடம் கூற அவன் கோபப்பட்டு, என்ன உங்கள் வீட்டில் இப்படி கூறுகிறார்கள், எனக்கென்ன இங்கேயே இப்படியே இருக்க வேண்டும் என அவசியமா?
நான் எங்கள் வீட்டில் சேர்வதற்கான வழியைத்தான் பார்த்தேன் என கூறினான். பிறகு யோசித்து பார்த்த ஆகாஷ் வேலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்ற முடிவை எடுத்தான். அவன் முடிவு செய்தபடியே வேலை தேடவும் ஆரம்பித்தான். அதுபோல நியூஸ் பேப்பரில் பார்த்த ஆகாஷ் ஒரு பெரிய தனியார் ஐடி கம்பெனியில் வேலைக்கான காலியிடங்கள் இருப்பதாக அறிந்தான். அந்த நியூஸ் பேப்பரில் ஆண் பெண் இருவருமே பணிக்கு தேவை என போட்டு இருந்தது. இதை பார்த்த ஆகாஷ் நாமும் நம் மனைவியும் ஒன்றாக அங்கு சென்று வேலை பார்த்து அதில் வரும் பணத்தை வைத்து முன்னேறிவிடலாம் என யோசித்து சுவாதியையும் வேலைக்கு செல்ல இன்டர்வியூவுக்கு அழைத்தான். அவளும் சரி, நாம் இருவரும் வேலைக்கு சென்றால் சந்தோஷம்தான் என முடிவு எடுத்து சென்னையில் அந்த கம்பெனியில் இன்டர்வியூக்கு சென்றனர். அங்கு அந்த கம்பெனியின் மேலாளர் அனைவரையும் இன்டர்வியூ எடுக்க ஆரம்பித்தார். அந்த மேலாளர் ஒவ்வொருத்தராக வர சொல்லி இன்டர்வியூவும் எடுக்க ஆரம்பித்தார். அந்த மேலாளர் பெயர் ஸ்ரீஹரி. அவர் ஒவ்வொருவராக இன்டர்வியூ எடுக்க சுவாதி உள்ளே சென்றாள். சுவாதி மாடர்னாகவும் கொஞ்சம் அழகாகவும் இருப்பதனால் மேலாளர் ஸ்ரீஹரிக்கு சுவாதியை பார்த்தவுடன் மிகவும் பிடித்து போனது. அவளிடம் சில கேள்வியையும் கேட்க அவளும் எல்லா கேள்விகளுக்கும் தைரியமாக பதில் சொன்னாள். அதை பார்த்து ஸ்ரீஹரிக்கு அவள் மேல் மேலும் ஆசை ஏற்பட்டது. அவளின் திறமைக்கு வேலை கொடுத்தாரோ இல்லையோ, அவள் அழகு மற்றும் அவள் போட்ட உடையில் மயங்கி வேலையை கொடுத்து விட்டார். சுவாதியும் நன்றி சொல்லிவிட்டு வெளியே வர பிறகு ஆகாஷ் இன்டர்வியூக்காக உள்ளே சென்றான். பிறகு மேலாளர் ஆகாஷையும் இன்டர்வியூ செய்து வேலைக்கு எடுத்தார். ஆனால் அவர் 2 வருடம் வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருந்ததால் அவருக்கு சம்பளம் குறைவு எனவும் கூறி வேலைக்கு எடுத்தார். சுவாதியும் ஆகாஷும் நாம் இருவரும் கணவன் மனைவி என தெரியக்கூடாது என முடிவு எடுத்து அந்த கம்பெனியில் இருவரும் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும் என முடிவும் செய்தனர். இப்படி இருக்க மீட்டிங் நடக்கும் இடங்களில் மேலாளர் ஸ்ரீஹரி சுவாதியின் பக்கத்தில் அமர்ந்து சுவாதியையே சற்று மாற்றத்துடன் பார்த்து கொண்டே இருந்தார். அவர் இப்படி மாற்றத்துடன் பார்த்து கொண்டே இருப்பது சுவாதிக்கு தெரிய வந்தது. சரி, இவர் நம்மிடம் எதையோ எதிர்பார்க்கிறார் என அவளும் முடிவு செய்தாள். பிறகு அவள் சிரித்து கொண்டே அந்த ரூமிலிருந்து வெளியே வந்தாள். உடனே ஆகாஷ் ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு வர்ற என்று கேட்க, ஒன்னும் இல்லை, மேலாளர் நம்ம கிட்ட நிறைய எதிர்பார்க்கிறார், அதை நம்ம பண்ணணும் என்று கூறினாள். உடனே ஆகாஷ் அவரோட எல்லா எதிர்பார்ப்பையும் நான் பண்றேன், 2 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்பை நான் நழுவ விட மாட்டேன் என்று அப்படியே எனக்கு ப்ரமோஷனும் கொடுப்பாரு என்று கூற உடனே சுவாதி, எனக்கும் ப்ரமோஷன் கிடைச்சா நல்லா இருக்கும் என்று கூறினாள். உடனே ஆகாஷ் பொறாமைப்பட்டு, ப்ரமோஷன் உனக்கு வேண்டாம், அதுக்குத்தான் நான் இருக்கேன் இல்ல, எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன், எனக்கு சம்பளம் அதிகமாச்சுன்னா அது உனக்கும் லாபம் தானே என்று கூற, உடனே சுவாதி, அப்போ நான்லாம் ப்ரமோஷன் அதிக சம்பளம் பத்தியெல்லாம் யோசிக்க கூடாதா என்று கோபப்பட்டாள். இப்படி போக அந்த மாதம் சம்பளமும் இருவருக்கும் வந்தது.
ஆகாஷ் வீட்டில் இருக்க சுவாதி வெளியே கடைக்கு சென்று வந்தாள். அவள் அவளுக்கு தேவையான உடை மற்றும் நிறைய பொருட்களை வாங்கி வந்தாள். அது ஆகாஷுக்கு தெரியாது. ஆகாஷ் சுவாதி வந்தவுடன், உனக்காகத்தான் காத்திருந்தேன், நமக்கு இந்த மாத சம்பளம் வந்துவிட்டது என்று கூற, அது எனக்கும் தெரியும், அந்த பணத்தில்தான் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வந்தேன் என்று கூறினாள். உடனே ஆகாஷ் கோபப்பட்டு,
என்ன நீ முதல் மாத சம்பளம் வந்தவுடனே இப்படியா பண்ணுவ? வீட்டுக்கு வாடகை கட்டணும், வீட்டு சாமான்கள் வாங்கணும், என்னோட வண்டிக்கு மாத தவணை கட்டணும், அதை விட்டுட்டு இப்படி உனக்கு தேவையான ஆடம்பர உடைகளை எல்லாம் வாங்கிட்டு வந்து இருக்க என்று திட்ட, உடனே சுவாதி கோபப்பட்டு,
ஆகாஷ், எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையே கிடையாது. இவ்வளவு பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறமும் அதை செலவு பண்றதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? உடனே ஆகாஷ், இப்போ நம்ம ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், செலவையும் நம்ம ரெண்டு பேரும் தான் சமாளிக்கணும் என்று கூறினான். என்னோட சம்பளத்தை மட்டும் வச்சு எல்லாத்தையும் சமாளிக்க முடியாது.
சம்பளம் வந்தால் இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான். உடனே சுவாதி, நாம் இந்த வாழ்க்கை வாழ்வதே பிரயோஜனம் இல்லை, நாம் எப்படியாவது ஸ்ரீஹரியை நம் கைக்குள் கொண்டு வர வேண்டும் என மனதில் நினைத்தாள். அதே போல அடுத்த நாள் சுவாதி வேலைக்கு கிளம்பி அரைகுறை ஆடையுடன் ஆகாஷ் முன் வந்து நின்றாள். உடனே ஆகாஷ், நீ ஏன் இப்படி ஒரு ஆடையில் வந்து இருக்கிறாய் என கேட்க, நம்ம பெரிய கம்பெனில வேலை பார்க்கிறோம், இப்படியெல்லாம் ஆடை போட்டாதான் நம்ம பெரிய லெவல்ல இருக்கோம் என்று நினைப்பார்கள் என மழுப்பினாள். ஆகாசும் அவள் சொல்வதை பார்த்து என்ன சொல்வது என்று தெரியாமல் விட்டுவிட்டான். இப்படி இருக்க மேலாளர் ஸ்ரீஹரியுடன் மேலும் சுவாதி நெருக்கமாக ஆரம்பித்தாள். அவருடன் சிரித்து பேசுவது, நெருங்கி பழகுவது இப்படி இருந்தாள். இதனால் ஸ்ரீஹரி சுவாதியை தனது பிஏவாக நியமனம் செய்தார். இது ஆகாசுக்கு பிடிக்கவில்லை. நீ வர வர ரொம்ப மேலாளர்கிட்ட வலிந்து வலிந்து பேசுற என்று கூற,
சுவாதி கோபப்பட்டு சகஜமா பேசினா தப்பா என்று சென்று விட்டாள். இப்படி இருக்க நாட்கள் போக போக இருவரும் ரொம்ப நெருக்கமாகி ஒன்றாக தனிமையில் இருக்கவும் ஆரம்பித்தனர். அவர்கள் ஒரு கணவன் மனைவி போல நடந்து கொண்டனர். ஸ்ரீஹரிக்கு திருமணம் ஆனது சுவாதிக்கு தெரியாது. ஸ்ரீஹரியும் சுவாதியிடம் எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை என்று கூறினார். ஆனால் சுவாதி எனக்கு திருமணம் ஆகிவிட்டது, என் கணவன் ஆகாஷ் என்று சொல்லிவிட்டாள். ஸ்ரீஹரியும் அதை கண்டுகொள்ளாமல் அவள் மேல் உள்ள ஆசையில் சரி என்று கூறிவிட்டான். பிறகு ஒரு நாள் தனது அறைக்கு ஸ்ரீஹரி ஆகாஷை அழைத்தான். ஆகாஷும் உள்ளே வர அங்கு ஸ்ரீஹரியும் சுவாதியும் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் இருவரும் அமர்ந்திருப்பதைக் கண்டு ஆகாஷ் அதிர்ச்சி அடைந்தான். உடனே ஸ்ரீஹரி, உங்களை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும்.
நீ இந்த விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போடு, இல்லைனா கம்பெனில நீ திருடுனதா உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிவிடுவேன் என்று மிரட்ட உடனே சுவாதியை ஆகாஷ் பார்த்தான். சுவாதி, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு என்று கேட்க, எனக்கு உன் கூட வாழ்ற வாழ்க்கை பிடிக்கல, எனக்கு இந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு, நான் இவரை காதலிக்கிறேன்.
நீ இதுல கையெழுத்து போடலனா உன் மேல திருட்டு பத்திரத்தை கட்டிடுவோம் என்று கூறி அவனை மிரட்டி கையெழுத்தும் வாங்கிவிட்டார்கள். இப்படி இருக்க ஸ்ரீஹரி தனது வீட்டில் தன் மனைவியுடன் ஒன்றாக பேசிக்கொண்டு சாப்பிட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது இருவரும் பேசிக்கொண்டிருக்க ஸ்ரீஹரியின் மனைவி, என் மாமா என்னை ஊருக்கு அழைத்து கொண்டே இருக்கிறார், நான் இன்று அவரை சென்று பார்த்து வருகிறேன் என்று கூற ஸ்ரீஹரியும் சரி போயிட்டு வா என்று கூறினார். அப்பொழுது ஸ்ரீஹரிக்கு சுவாதி கால் செய்தாள். உடனே ஸ்ரீஹரியின் மனைவி, இவள் ஏன் உங்களுக்கு அடிக்கடி கால் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று கேட்க, கம்பெனி விஷயமா கால் பண்றா என்று சொல்லிவிட்டு போனை அங்கிருந்து எடுத்து வெளியே சென்று விட்டார். சுவாதியிடம் என்னவென்று கேட்க, நீங்க இன்னைக்கு ஆபீஸ் வரலையா என்று சுவாதி கேட்டாள். ஆமாம், எனக்கு வீட்ல வேலை இருக்கு என்று கூறினார். நான் உங்களை பார்த்து ஒன்று கூற வேண்டும் என்று சுவாதி கூற, அப்படின்னா நீ ஒன்று பண்ணு, இன்னைக்கு சாயங்காலம் எங்க வீட்டுக்கு வந்துடு என்று கூற, உடனே சுவாதி சந்தோஷப்பட்டு கொண்டு, அப்படியே நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதை வந்து சொல்றேன் என்று கூறினாள்.
இப்படி இருக்க இவர்கள் பேசுவதை கதவு ஓரமாக நின்று ஆகாஷ் கேட்டுக்கொண்டிருந்தான். உடனே சுவாதி அவனை பார்த்து, நீ நான் பேசுவதை ஒட்டு கேட்டுக்கொண்டு இருக்கியா? இப்படியெல்லாம் பண்ணாத, இதை நான் ஸ்ரீஹரி கிட்ட சொன்னேனா உன் வேலையும் காலியாயிடும். அதோட இல்லாம நான் இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு மேலாளர் ஆயிடுவேன், பார்த்து நடந்துக்கோ என்று கூறினாள். இப்படி இருக்க ஸ்ரீஹரியை பார்க்க சென்ற சுவாதி வீட்டிற்கு வரவே இல்லை. 2-3 நாட்கள் ஆகியும் அவளை காணவில்லை. உடனே சுவாதியின் வீட்டில் அவளை காணவில்லை என போலீசில் தகவலும் தெரிவித்தனர். போலீசும் விசாரிப்பதற்காக அவள் வேலை செய்த ஆபீஸ்க்கு வந்தது. அங்கு ஸ்ரீஹரியிடம் போலீஸ் அதிகாரி என்ன ஆச்சு அவங்களுக்கு என்று கேட்க, சார் எனக்கும் சுவாதிக்கும் ஒரு அஃபேர் இருந்தது. எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அதனால இத நாங்க வெளியில ஏதும் சொல்லிக்கல. நீங்களும் இத பத்தி யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. இங்க ஆகாஷ் என்று ஒரு பையன் வேலை பார்க்கிறான். அவன் சுவாதியின் முன்னாள் கணவன். அவர்கள் இருவரும் விவாகரத்து செய்ய நான் சுவாதிக்கு உதவி செய்தேன். அதனால் அவனுக்கு இந்த விஷயத்தில் எங்கள் மேல் கோபம் இருந்தது. நீங்க அவங்கிட்ட கொஞ்சம் பேசி பார்த்தால் நல்லா இருக்கும் என்று கூற உடனே போலீஸ் ஆகாஷை விசாரிக்க ஆரம்பித்தது. விசாரணையில் அவனிடம் விசாரிக்க, சார் எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நானும் அவளைத்தான் தேடுறேன். 2 நாளா அவ எங்க போனானே தெரியல என்று கூற உடனே போலீஸ் அதிகாரி ஸ்ரீஹரியிடம் விசாரித்தோம். அவர் உங்களுக்கும் சுவாதிக்கும் ஏதோ பிரச்சனை உள்ளது, நீங்கள்தான் இப்படி ஏதாவது செய்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஒழுங்கா உண்மைய சொல்லுங்க என்று விசாரிக்க உடனே ஆகாஷ், சார் நான் எப்படி பண்ண முடியும்? அவங்க என்ன டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போடு, இல்லைனா உன்னை இங்க இருந்து தூக்கிடுவோம், பல பிரச்சனை இல்ல மாட்டி விடுவோம் என்று கூறினார்கள். அதுக்கு பயந்து கொண்டே என் வாழ்க்கை வீணாகிவிடும் என்று நான் கையெழுத்தும் போட்டுவிட்டேன். அப்புறம் எப்படி சார் நான் இப்படி பண்ண முடியும் என்று கூற உடனே போலீசும் சரி பார்த்துக்கோங்க, ஆனா மாட்டுனீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க என்று கூறிவிட்டு கிளம்பினார். உடனே ஆகாஷ், சார் ஒரு நிமிடம், 2 நாளைக்கு முன்னால சுவாதி ஸ்ரீஹரி சார் வீட்டுக்கு கிளம்புனாங்க, அதை பத்தி எதுவும் உங்ககிட்ட சொன்னாரா என்று கூறினான். இப்படி இருக்க போலீசும் அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். போலீஸ் ஆகாஷ் சொன்னபடியே ஸ்ரீஹரியின் லொகேஷன் மற்றும் சுவாதியின் லொகேஷனை ஆய்வு செய்தபோது இருவரும் ஒரே இடத்தில் இருந்தது தெரிய வந்தது.
உடனே ஸ்ரீஹரியின் வீட்டிற்கு போலீஸ் சென்றனர். அங்கு சென்று ஸ்ரீஹரியிடம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், சுவாதியோட பாடி எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அவங்கள உடற்கூறு செய்து பார்த்தபோது அதுல ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா அவங்க ஒரு மாசம் கர்ப்பமா இருக்காங்க.
இப்போ என்ன பிரச்சனைனா, ஆகாஷோட டைவர்ஸ் ஆகி 3 மாதம் ஆச்சு. அப்படின்னா இந்த குழந்தைக்கு அப்பா யாரு என்று கேட்க பக்கத்தில் இருந்த ஸ்ரீஹரியின் மனைவி இதை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். இன்னொரு விஷயம் என்னன்னா, சுவாதி கொலை செய்யப்பட்ட போது அவளோட போன் லொகேஷன் உங்க வீட்டில் தான் காமிச்சது. அதன் பிறகு அவருடைய பாடி இருந்த இடத்தையும் காட்டுது. அந்த பாடி இருந்த இடத்தில் உங்களோட போன் லொகேஷன் காட்டுது. இப்படி ஒவ்வொரு விஷயமாக ஸ்ரீஹரியின் மேல் அடுக்க அவர் உண்மையை ஒத்துக்கொண்டார். நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன். நானும் சுவாதியும் எங்கள் வீட்டில் தனிமையில் இருந்தோம். அப்பொழுது திடீரென என் மனைவி வீட்டிற்குள் நுழைந்து விட்டாள். அவள் வேகமாக வந்து என்னை ஒரு அறை விட்டு, உன் மனைவி நான் இருக்கும் பொழுது வேறு யாருடனோ இப்படி செய்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு அசிங்கமா இல்லையா என்று கேட்க பக்கத்தில் பார்த்து கொண்டிருந்த சுவாதி, ஸ்ரீ இங்க என்ன நடக்குது? இவங்க உன்னோட மனைவியா? உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? இந்த விஷயத்தை நீ ஏன் என்கிட்ட சொல்லல என்று கேட்க உடனே ஸ்ரீஹரி, நிறுத்து, எங்க விஷயத்துல நீ தலையிடாதே என்று தன் மனைவியை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தான். உடனே சாந்தி கோபப்பட்டு, உங்க நாடகத்தை கொஞ்சம் நிறுத்துங்க, எனக்கு இப்ப பதில் சொல்லு, நீ என்னை ஏமாற்றி இருக்க, நான் உன்னை சும்மாவே விடமாட்டேன், நீ என்னோட வாழ்க்கையோட விளையாண்டுட்ட, உன்ன மாதிரி ஒரு அயோக்கியனுக்காக என் கணவன் ஆகாஷை தூக்கி போட்டுட்டேன், இதுதான் உன்னோட வாழ்க்கை முறையா? நீ மற்ற பொண்ணுங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறது. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, நான் மற்ற பொண்ணுங்க மாதிரி கிடையாது, உன்னை நான் சும்மாவே விடமாட்டேன், நீ என்ன கண்டிப்பா கல்யாணம் பண்ணியே ஆகணும் என்று கூற உடனே ஸ்ரீஹரியின்
மனைவி சுவாதியிடம் சண்டை போட ஆரம்பித்தாள். சுவாதி ஸ்ரீஹரியின் மனைவியிடம், நீ இவனை நம்பாத, இவன் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து ஏமாத்தி இருக்கான். நான் ஒரு மாதம் கர்ப்பமா இருக்கேன், நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் என்று கூற, நிறுத்து, நீ ஒன்னும் ஒழுங்கு இல்லை, நீ சொல்லிட்டா நான் இவரை டைவர்ஸ் பண்ணிட்டு இங்க இருந்து கிளம்பணுமா? நீ என் கணவனோட வாழ்ந்துக்கிட்டு இந்த வீடு எங்க பிஸ்னஸ் எல்லாத்தையும் எடுத்துக்குவியா? தன்னோட வாழ்க்கை முறையை மாற்றுவதற்காக என் கிட்ட வந்து நான் இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையை பறிக்க பார்க்கிறாயா? சரி, என் புருஷன் இப்படித்தான் கண்டவ பின்னாடி போவான், அது எனக்கும் தெரியும். நான் இந்த விஷயத்தை ஏத்துக்கிட்டேன். அது மாதிரி இத சாதாரணமா விட்டுட்டு என் புருஷனை விட்டு விலகிடு, வயித்துல இருக்க குழந்தையும் கலைச்சிடு என்று கூறினாள். உடனே சுவாதி, சரி, நீ சொல்ற மாதிரி என்னால இருக்க முடியாது, நான் இந்த குழந்தையை கண்டிப்பா கலைக்க மாட்டேன், உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, நான் இப்போ நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறேன். உங்க மேல கேஸ் போடுறேன். முடிஞ்சா உன் புருஷனை காப்பாத்திக்க என்று அங்கிருந்து கிளம்ப உடனே ஸ்ரீஹரி அவளை பிடித்து, உனக்கு பணம் தானே வேணும், எவ்வளவு வேணும்னாலும் தர்றேன், ஒழுங்கா அபார்ஷன் பண்ணிடு என்று அவளை மிரட்டினான். இந்த மொத்த ப்ராப்பர்ட்டியும் எனக்கு சொந்தமாகும் போது நான் ஏன் இந்த பிச்சை காசுக்காக உங்ககிட்ட சண்டை போடணும்? உங்ககிட்ட இருந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்க என் குழந்தைதான் எனக்கு உதவி செய்ய போகுது. பொறுத்து இருந்து பாருங்க என்று அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். பிறகு அவள் மேல் உள்ள கோபத்தில் நானும் என் மனைவியும் அவளை ஒன்று சேர்ந்து கொன்றுவிட்டோம். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என அவள் பிணத்தை யாருக்கும் தெரியாத இடத்தில் சென்று போட்டுவிட்டோம் என்று நடந்த உண்மையை போலீசிடம் கூறினான். போலீசும் அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டு கைது செய்து சிறையில் அடைத்தனர். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.